Shanmugam சீரியலில் நாளைக்கு ஒரு செம மாசான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். வேறு லெவலில் கொண்டு போகிறாங்க. அதுக்கு முன்னாடி வியூ சரியாக போல ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்காக தான் வீடியோ போடுறேன். எவ்வளோக்குள்ள பிடிக்குமோ அவ்வளோக்குள்ள லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டிங்காக இருக்கும். ப்ளீஸ் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் குரு தனியாக அழைச்சிட்டு வந்துடுறாங்க. சார் எதுக்காக வந்து இந்த பக்கம் என்னை அழைச்சிட்டு வந்திருக்கீங்கன்னு வெங்கடேஷ் வந்து கேட்டோன்னே, என்ன தேவையில்லாமல் மனசை போட்டு குழப்பிட்டு இருக்கேன், நான் சொல்கிறத முதல்ல கேளு. சார் நீங்கள் என்ன மாதிரி யோசிக்கிறீங்க, நீங்களும் வைஜெயந்தி எனக்கு நல்லாவே தெரியும். இங்கே பாருங்கள், உங்களை பற்றின எல்லா விஷயங்களும் எனக்கு தெரியும். நீங்கள் தான் வந்து மாலதியோட விஷயத்துக்கு காரணங்கிற விஷயம் எனக்கு எல்லாமே தெரிஞ்சிருக்கு. கொஞ்சம் புத்திசாலித்தனமாக என்கிட்ட வந்து நடந்துக்கங்க அப்படின்னு சொன்னோன்னா, இந்த பக்கம் வந்து குரு வந்து சொல்கிறாங்க, பார்த்தியா நான் அதுக்கு தான் சொன்னேன், எங்களை பற்றின எல்லா விஷயங்களும் நீ தெரிஞ்சு வச்சுருந்தா அப்புறம் உன்னால் எனக்கு மட்டும் இல்லை மேடத்துக்கும் இடைஞ்சல் தானே, அதனால தான் உனக்கு வந்து செல்லமாக ஒரு பரிசு ஒன்று கொடுக்க சொல்லியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் வெங்கடேஷ் கிட்ட சொன்னோன்னே டக்குன்னு வந்து வெங்கடேஷ் வந்து புத்திசாலித்தனமாக இந்த பக்கம் குருவையும் சரி அவங்க இருந்த ஆளுங்க எல்லாரையும் தள்ளி விட்டுட்டு வேகமாக வந்து தப்பிச்சு பார்த்துட்டு ஓடிக்கிட்டு இருக்காங்கன்னே சொல்லலாம். அந்த பக்கமாக வந்து இவங்களும் பின்னாடியே வந்து குரு ஆளுங்க துரத்த ஆரம்பிச்சிடறாங்க. அந்த சமயத்தில் தான் கரெக்டாக வந்து சண்முகமும் சரி இந்த பக்கம் அவர் அசிஸ்டண்ட்டு ரெண்டு பேரும் வந்து பைக்கை நிப்பாட்டிட்டு இந்த பக்கம் வந்து வண்டி சரியாக போக மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் எழுத்தாப்புல வந்து ரோட்டில் நிப்பாட்டி பார்த்துக்கிட்டு இருக்காங்கன்னே சொல்லலாம். அந்த பக்கமாக வந்து கரெக்டாக வந்து முருகரோட வந்து ஊர்வலம் வந்து வந்துட்டு, முருகா நீ தான் வந்து எல்லா பிரச்சனையும் தீர்த்து வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் சண்முகம் வந்து வேண்டிகிட்டு இருக்க அந்த சமயத்தில் கரெக்டாக இங்கே பார்த்தா குரு வந்து இந்த பக்கம் வந்து அதிரடியாக ஒரு விஷயத்தை வந்து இந்த பக்கம் வெங்கடேசை பார்த்து ஒரு விஷயத்தை பண்ணிடுறாங்க. பண்ணோன்னே இந்த பக்கம் முதுகில் கையை வச்சுக்கிட்டே இந்த பக்கம் வந்து வேகமாக ஓடி வந்துக்கிட்டு இருக்காங்கன்னே சொல்லிடலாம். இந்த பக்கம் வெங்கடேஷ் அவங்கக்கிட்டேருந்து வந்து வேகமாக தப்பிச்சு கரெக்டாக இந்த பக்கம் சண்முகத்தை பார்த்து சண்முகம் சண்முகம் இங்கே திரும்பி பாரு அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் திரும்பி பார்த்தா செம கோவத்தில் இருக்காப்புலன்னே சொல்லலாம் நம்ம சண்முகம். அந்த சமயத்தில் வெங்கடேஷ் தடுமாறிக்கிட்டே வர்றதை பார்த்தோன்னே வந்து சண்முகம் தயவு செஞ்சு என்னை வந்து எங்கேயாவது அழைச்சிட்டு போய் என்னை வந்து காப்பாற்று, நான் உன்கிட்ட வந்து நிறைய விஷயங்கள் வந்து மனசு விட்டு உண்மையை சொல்லணும், இந்த மாதிரி அறிவழகனும் சரி மாலதி விஷயமா நான் உன்கிட்ட வந்து எல்லா ரகசியத்தையும் சொல்லணும், என்னை காப்பாற்று அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு வந்து சண்முகத்தை வந்து அப்படியே வந்து மேலே தோளில் சாஞ்சிட்டு இந்த பக்கம் வந்து அப்படியே தூங்கிடுறாங்கன்னே சொல்லலாம். இந்த பக்கம் பக்கத்தில் உள்ளவங்க எதுக்குப்பா இவன்ட்டெல்லாம் வந்து நம்ம தேவையில்லாமல் வந்து பிரச்சனையை வாங்கிட்டு நம்ம போய் வந்து புகார் கொடுத்துடலாம் அப்படிங்கிறப்ப கொஞ்ச நேரம் அமைதியாக இருக்கியா, அவன் ஏதோ ஒரு விஷயத்தை வந்து என்கிட்ட சொல்லணும்னு நினைக்கிறான், அப்படிப்பட்ட சூழ்நிலையில் அவனை விட சொல்கிறியா, இவன் காப்பாற்றினா தான் இவன்கிட்டேருந்து வந்து அறிவழகனை வந்து மீட்க முடியும், எல்லா பிரச்சனையிலேருந்தும் ரத்னா வாழ்க்கைக்காக வந்து நல்ல ஒரு சந்தர்ப்பம் ஆண்டவன் வந்து நமக்கு கொடுத்துருக்கான், இதை விட்டுறக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து பரணிக்கு வந்து ஃபோன் பண்ணி சொல்கிறாங்க. இந்த மாதிரி பரணி நீ எங்கேயும் போயிடாத, ஒரு முக்கியமான ஒரு விஷயம் என்ன நான் வந்து சொல்கிறேன், ஆனால் எல்லாத்துக்கும் வந்து தயாராக இரு அப்படின்னு சொல்லணும். என்ன சொல்கிற அப்படிங்கிறப்ப நான் சொல்கிறேன், நீ முதல்ல வா, வெங்கடேசன் நான் வந்து பார்த்துட்டேன், அவனை வந்து அழைச்சி வந்துட்டுருக்கேன் அப்படின்னு சொல்கிறப்ப அவனுக்கு உன்னோட உதவி தேவைப்படுது அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் சொல்கிறாங்க. சரி நீ முதல்ல அழைச்சிட்டு வா, நான் என்ன செய்யணும் முடியுமோ என்னால் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து வெங்கடேசனை வந்து அப்படியே வந்து யாருக்கும் தெரியாமல் தூக்கிட்டு வந்து இந்த பக்கம் வந்து பரணியை பார்க்கறதுக்காக இந்த பக்கம் அவங்களோட இடத்துக்கு வந்து அழைச்சிட்டு வந்துடுறாங்கன்னே சொல்லிடலாம். வந்ததுக்கப்புறம் என்னப்பா பரணி இன்னும் ஆளையே காணுமே அப்படின்னு சொல்கிற, வந்துருவா வந்துருவா கொஞ்சம் பொறுமையாயிரு அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் அவரோட அசிஸ்டன்ட் கிட்ட வந்து சொல்லிகிட்டு இருக்காங்கன்னே சொல்லிடலாம். இந்த பக்கம் சண்முகம் டக்குன்னு பரணி வராங்க. வந்து பார்த்துட்டு இந்த பக்கம் ஏய் என்னடா இவனை வந்து இந்த நிலைமையில வந்து இங்கே அழைச்சிட்டு வந்திருக்க, நான் என்ன செய்யணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த பக்கம் சண்முகம் வந்து இங்கே பாரு, இவன் வந்து வாயை திறந்து எல்லா விஷயங்களையும் வந்து நமக்கு வந்து சாதகமாக அறிவழகனுக்காக வந்து இவன் சொல்லணும்னு நினச்சி நம்மளை இப்போ தேடி வந்திருக்கான் இவ்வளோ பெரிய பிரச்சனையிலையும். அப்படி இருக்கிற சூழ்நிலையில் இவன் வந்து எப்படியாவது நம்ம தான் வந்து நீ தான் உதவி செய்யணும் அப்படின்னு சொல்கிறப்ப, டேய் இல்லைடா நமக்கு ஏதாவது வந்து பிரச்சனை ஆகி போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க சிக்கல்ரா அப்படின்னு சொல்கிறப்ப, இப்போ ரத்னாவோட வாழ்க்கையும் அறிவழகனையும் ரெண்டு பேரையும் வந்து எப்படியாவது இந்த சிக்கல்லேருந்து வெளிக்கொண்டு வரணும்னா இதுக்கு ஒரே தீர்வு வந்து இவன் வந்து வாயை திறந்து எல்லாத்தையும் சொல்கிறது தான். நம்ம மேற்கொண்டு ஏதாவது பிரச்சனை வந்துச்சுன்னா நம்ம பாரதி மேடத்துக்கிட்ட வந்து சொல்லிக்கலாம், நீ தைரியமாக வந்து ஆக வேண்டிய வேலையை பாரு அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் வந்து சண்முகம் வந்து சொன்னோன்னே சரின்னு சொல்லிட்டு பரணி வந்து இந்த பக்கம் வெங்கடேஷுக்கு வந்து தேவையான எல்லா விஷயங்களும் வந்து பார்த்து பார்த்து வந்து பண்ணிகிட்டு இருக்காங்கன்னே சொல்லிடலாம். அந்த சமயத்தில் குரு வந்து இங்கே சுற்றி முற்றி வந்து பார்க்குறாங்க. பார்த்தா வந்து அவரால் வந்து கண்டுபிடிக்க முடியலை, என்ன இது இப்படி தப்பிச்சு போயிட்டானே அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் செம கோவத்தில் இருக்காங்கன்னே சொல்லிடலாம் குரு. சரி முதல்ல வந்து மேடத்துக்கு இந்த தகவலை போய் சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு போய் இந்த பக்கம் வைஜெயந்தி கிட்ட வந்து சொல்கிறாங்க. இந்த மாதிரி மேடம் நீங்கள் சொன்னபடியே வந்து எல்லா வேலையும் செஞ்சுட்டேன், வெங்கடேஷ்க்கு வந்து தக்க பதிலடி கொடுத்துட்டேன் அப்படின்னு சொல்கிறப்ப வெரி குட், ஆமாம் அவன் எங்கே இருக்கான் இப்போ அப்படின்னு கேட்குறப்ப வந்து மேடம் அதான் வந்து நான் நீங்கள் சொன்னபடி செஞ்சேன், ஆனால் என்கிட்டேருந்து தப்பிச்சு வேகமாக எங்கேயோ ஓடி போயிட்டான், அதுக்கப்புறம் தேடி பார்த்தா என்னால் கண்டுபிடிக்க முடியல அப்படின்னு சொன்னோன்னா கண்ணா பண்ணான்னு வந்து குருவை திட்டு வெளு வெளுன்னு வெளுத்து எடுக்கிறாங்கன்னே சொல்லிடலாம். இந்த பக்கம் வைஜெயந்தி யாரை கேட்டு நீ வந்து ஒரு விஷயத்தை வந்து இப்போ தான் வந்து மனசார நிம்மதி பெருமூச்சு விட்டா நீ மாட்டுக்கு இஷ்டத்துக்கு இப்படி அறகுறையாக வந்து செஞ்சிருக்கியே, உன்னால் செய்ய முடியலன்னு சொல்லியிருந்தா நான் எல்லாரும் வந்து நானே பார்த்துருப்பேன்ல அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த பக்கம் இல்லை மேடம் நீங்கள் சொன்னபடி நான் கரெக்டாக தான் செஞ்சேன், ஆனால் சூழ்நிலை அந்த மாதிரி அமையலை அப்படின்றப்ப நீ பேசாத, நீ எதுக்கு எடுத்தாலும் வந்து வாய் மட்டும்தான் பேசுகிற தவிர உன்னோட வந்து செயலில் எதுவுமே கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை மேடம் நம்ம தைரியமாக இருக்கலாம் அப்படின்னு சொல்கிறப்ப சும்மா இரு, அவன் மாட்டுக்கும் ஏதாவது வந்து யார்கிட்டையாவது எதையாவது சொல்லி வச்சுருந்தானா அப்புறம் வந்து நம்ம இத்தனை வருஷம் நான் 10 வருஷமாக வந்து தவமாக தவம் கடந்து இந்த குடும்பத்தை பழி வாங்குறதுக்காக வந்து நான் இவ்வளோ பெரிய திட்டம் போட்டேன், கடைசியில் வந்து எல்லாமே வந்து நான் தோற்று போகிறதுக்காகவா அவங்ககிட்ட அவமானப்படுறதுக்காகவா இப்படி இருந்தேன், விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வைஜெயந்தி வந்து களத்தில் இறங்குறாங்க. இந்த பக்கம் வந்து பரணி மாஸ்க் காட்டுறாங்க. அதோட முடியுது.